ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எந்த நடிகரும் நடிக்க முடியாத வேடங்களில் கமல் நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பல வேடங்களில் மிக அருமையாக தத்ரூபமாக நடித்து புகழ்பெற்றவர் சிவாஜி. ஆனால் சிவாஜி நடித்திராத சில வேடங்களை கமல் செய்திருக்கிறார். யாரும் நடிக்க முடியாத அந்த படங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். 1977இல் 16 வயது நிலை. இந்த படத்தில் கமல் நடித்த சப்பானி வேடத்தை வேறு எந்த நடிகராலும் சிறப்பாக செய்திருக்க முடியாது. அருமையான வேடம். அடுத்து 1979இல் கல்யாணராமன். இந்த படத்திலும் கமல் நடித்த கல்யாணம் என்ற பாத்திரத்தில் மிகவும் அற்புதமாக நகைச்சுவையாக நடித்திருப்பார். அருமையான நடிப்பு, வேறு எவராலும் நடிக்க முடியுமா என்று யோசிக்கலாம். அடுத்து 1986இல் சிப்பிக்குள் முத்து அப்பாவி வேடத்தில் கமல் நடித்திருப்பார். மிகவும் அருமையாக சூப்பராக நடித்திருப்பார். நல்ல படம். அடுத்து 1986இல் புன்னகை மன்னன். இதில் சாப்ளின் மாமாவாக கமல் நடித்த நகைச்சுவை வேடம் மிக அருமையாக இருக்கும். சார்லி சாப்ளினை ஞாபகப்படுத்தும் வேடம். வேறு எந்த நடிகராலும் நிச்சயமாக இந்த வேடத்தை செய்ய முடியாது என்றே சொல்லலாம். அடுத்து 1987இல் நாயகன் வேலு நாயக்கர் பாத்திரத்தில் நாயகன் படத்தில் மிக அருமையாக நடித்திருப்பார். இந்த படத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்க்கலாம். சிறு வயதிலிருந்து மரணிக்கும் வரை நடந்த சம்பவங்களை இந்த படம் நன்றாக எடுத்து காட்டுகிறது. மணிரத்னம் இயக்கிய படம் இது. ஒரு முக்கியமான படம் தமிழுக்கு. அடுத்து 1989இல் அபூர்வ சகோதரர்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற குள்ள அப்பு வேடம் மிக அருமையான வேடம். நிச்சயமாக வேறு எந்த கொம்பனாலும் இந்த வேடத்தை செய்யவே முடியாது. மிக மிக அருமையான வேடம். அடுத்து 1990இல் மைக்கேல் மதன காமராஜன். 4 வேடங்களில் மீசை இல்லாமல் ஆனால் வித்தியாசமாக கமல் செய்திருப்பார். அதிலும் இந்த படத்தில் வரும் காமேஸ்வரன் வேடத்தில் வரும் பாலக்காட்டு சமையல்காரராக கமல் மிக மிக அற்புதமாக நடித்திருப்பார். சூப்பர். நிச்சயமாக வேறு எவராலும் நடிக்க முடியாது. அற்புதமான கேரக்டர். அடுத்து 1996இல் இந்தியன் தாத்தா வேடத்தில் கமல் மிக அற்புதமாக நடித்திருப்பார். படம் பார்த்தால் தெரியும், இப்படியும் ஒரு நடிகர் நடிக்க முடியுமா என யோசிக்க வைத்த படம்.
அடுத்து 1996இல் அவ்வை சண்முகி. ஆஹா, என்ன அருமையான வேடம்! சண்முகி பாட்டியாகவே பெண் வேடத்தில் கலக்கியிருப்பார் கமல். இதையெல்லாம் எந்த நடிகர் செய்ய முடியும்? அடுத்து 2000இல் தெனாலி, இலங்கை தமிழ் பேசும் கதாபாத்திரம் மிக அருமையாக நடித்திருப்பார். அடுத்து 2008இல் தசாவதாரம். இந்த படத்தில் 10 வேடங்களில் மிக அற்புதமாக நடித்திருப்பார் கமல். ஒவ்வொரு வேடமும் ஒரு அதிசயம். அதுவும் இந்த படத்தில் இன்ஸ்பெக்டராக வரும் பல்ராம் நாயுடு என்ற கேரக்டர் மிக அற்புதமாக கமல் இதில் பிரமாதமாக நடித்திருப்பார். இந்த வேடங்களெல்லாம் எந்த நடிகராலும் செய்ய முடியாது என்று நிச்சயமாக அடித்து சொல்லலாம். சரிவர்ஸ், இந்த கண்ணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணோட சந்திக்கிறேன். நன்றி.